லட்டுக்கும் டீ குடுக்கலாம் வாங்க. பட்டு இந்த டீ டீ ஓடி குளிச்சிட்டாங்க காலையில் வெள்ளிக்கிழமை. எல்லாம் அப்படியே குளூரில் இருக்காங்க, அதனால் டீ கொடுக்கலாம். மேலே ஏறாதீங்க, வாங்க டீ குடிங்க. சூடாகுது, ஓடியா ஓடியா விட்டுப்பா மேலே ஓடியா. இந்தா எல்லாம் எல்லாம் அழகாக டீ குடிப்பாங்க. குளிர்தா? தலை குளிச்சிங்களா? வெள்ளிக்கிழமையா? காலையில் குளிச்சிட்டிங்களா? சரி சரி சரி, குளிர் கொஞ்சம் சூடாக குடிங்க. கரெக்டான சூடாக தான் இருக்குது. வா, சுடுதா? நம்மளும் சுடுதா?
எந்த கேமுமே பண்ண முடியல.
குடிச்சு குடிச்சு ஓடி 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 ஓடி. அம்மாவுக்கு வேலை இருக்குது, ஓடியாங்க. ஒரு இடத்துல நின்று குடிங்களேன். நீ இப்போ எதுக்கு இங்கே வந்து என் மேலே ஏறிட்டு இருக்கிற? நடுங்குறா பாரு. உன்னை யார் அப்படி காலங்காத்தால போய் ஊற்ற சொன்னா? ம் சொல்லு. காலங்காத்தால உன்னை யார் இப்படி போய் குளிக்க சொன்னா சொல்லு. பா குடிச்சுக்க, டீ குடிச்சுக்க பா. ஓடி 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 வா. புளிஞ்சு போட்டுடலாமா? ஏ தங்கமயில,
கண்டினியூஸாக குடிச்சது ஆயிரம் போதுமா?
தங்கமயில ஈரமாக இருக்கிறீங்க, புளிஞ்சு காய போட்டுடலாமா உங்களை? ம் ஒரு இடத்துல நின்னா குடிக்கிற நீ, உனக்கு மேலே தான் நின்றுட்டு இருக்க முடியும். ம் நீ ஏறு. சரிந்தா. நல்லா இருக்கா டீ? நல்லா இருக்கா? சரி குடிங்க, குடிச்சிக்கிடி. சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி. ம் பார்த்து பார்த்து. நல்லா இருக்கான், ருசியாக இருக்குதான். சப்பி சப்பி குடிச்சிட்டு இருக்கிறா பாரு, நாக்கா சொட்டா போட்டுக்கிட்டு. ஓடி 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 வா, இங்கே நின்று குடி ஒரு இடத்துல. நல்லா இருக்கா மேம்ல? சரி போய் கொஞ்ச நேரம் வெயில் நில்லுங்க போங்க. போதுமா? இப்படி போதுமா? ம் சரி டாட்டா அம்மா, டாட்டா.
பாயாசம் குடிக்கிறியா? எதை தான் நீங்கள் குடிக்கல? நீ வா பட்டே. அவ்வளோ தூக்கு.
குளிக்கலையா? குளிச்சிட்டியா நீ காலையில்? ம், குளிச்சிட்டியா? குளிச்சியா நீ?
வெள்ளிக்கிழமைனா காலையங்காத்தால ஊற்றிக்க வேண்டியது.
குளிச்சியா?
அப்புறம் இதுக்கு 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 இதுக்கும் நடக்க வேண்டியது. குளூரில் நடக்கிறத பார். 6 பேர் சீக்கிரம் குடி. எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் டீக்கு இந்த கிளிங்களும் அடிமையாயிடுச்சுங்க பாவம்.
நீ குளிக்கும்போது பார்த்தியா?
நகருத பார் டம்ளர் விட்டு. அம்மா
அடே.
சுக்கு சுக்கு சுக்கு. குளிர்துடி தங்கமயிலுக்கு குளிச்சுட்டு காலையில்.
மேலே
குச்சி குச்சி.
குளிச்சுப்பாயா?
இவங்க வா, ஃபோனை பிடி அப்படியே. இங்கே கூடி மேலே அப்புறம் ஏறுவேன், கை வலிக்குது எனக்கு. ஆமாம், டம்ளர் மேலே ஏறு எனக்கு.